எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
வாழ வைக்கும் ரைகி கும்பகோணத்தில் வித்தியாசமான ஓவிய கண்காட்சி. 25வது ஆண்டு உலக ரைகி தினத்தை முன்னிட்டு ஓவிய கண்காட்சி கும்பகோணத்தில் நடைபெற்றது. ரைகி என்ற மருந்தில்லா மருத்துவ சிகிச்சை முறை குறித்த ஓவியங்கள் வித்தியாசமாக வரையப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. ஒவ்வொரு மனித படைப்பில் உடல், மனம் சார்ந்த ஆரோக்கியத்தை வலியுறுத்தும் வண்ணம் அமைந்த இந்த ஓவிய கண்காட்சி அன்றாட வாழ்வில் நாம் அனுபவிக்கும் சளி, காய்ச்சல், மூட்டு வலி, மன அழுத்தம், தூக்கமின்மை ஆகியவற்றின் தீர்வு ரைகியில் உள்ளது என்பதை தெளிவுபடுத்தும் வகையில் ஓவியங்களை கல்லூரி மாணவ மாணவியர் கனிமொழி, திவ்யா, சபரிநாதன், ராபிகா ஆகியோர் வரைந்து அசத்திருந்தனர். இந்த ஓவிய கண்காட்சியை காண சிறப்பு விருந்தினர்கள் தம்பிதுரை, வசந்தகுமார், ஜெயக்குமார், டாக்டர் பிருந்தா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். kumbakonam மாநகரத்தில் முதல் முறையாக பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்ட ரைகி மையத்தின் ஓவிய கண்காட்சி ஏராளமானவர்கள் பார்த்து அறிந்து கொண்டனர். ரைகி கிராண்ட் மாஸ்டர் ஸ்ரீதேவி குழுவினர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
ரெய்கி வாழ வைக்கும் கலை அப்படின்ற ஒரு ஓவிய கண்காட்சி வந்து எங்களுடைய ரெய்கி இந்திய மையம் அவங்களினுடைய ஒரு கூட்டு முயற்சியாகும். இந்த குழந்தைகளினுடைய ஆர்வத்தை, அவங்களுடைய திறமையை வந்து வெளியில் கொண்டு வரணுன்ற நோக்கத்தோடையும், நான் சொன்ன மாதிரி ரெய்கி வாழ வைக்கும் கலை என்ற மருந்தில்லா மருத்துவ சிகிச்சை அப்படின்ற முறையை வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். உடலில் நம்ம இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உடல் ரீதியாகவும் மன ரீதியான ஆரோக்கியத்தை தேடி மனுஷங்க நம்ம போயின்னு இருக்கோம். ஸோ அப்போ அந்த உடல் மனம் சார்ந்த ஆரோக்கியத்தை முழுமையான ஆரோக்கியம் at spiritual level, intellectual level, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இமோஷ்னல் லெவல், மெட்டீரியலிஸ்டிக் ஆஸ்பெக்ட், எல்லா டைமென்ஷன் ஆஃப் லைஃப்லேயும் நம்மளுக்கு ரெய்கி அப்படின்றது வந்து நம்மளை அப்லிஃப்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கான முயற்சியாக தான் இந்த ஓவிய கண்காட்சி இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கிற குழந்தைகள் கனிமொழி, ரபிகா, சபரிநாதன், எஸ்பி திவ்யா, இந்த 4 பேரும் சேர்ந்து அவங்களுடைய திறமையை கொண்டு இந்த கான்செப்டை வந்து நல்லா உள்வாங்கி அந்த ஓவியங்கள் வழியாக மக்களுக்கு பிரதிபலிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த காலத்தில் இந்த சிகிச்சை வந்து முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகவும் முக்கியமான ஒரு சிகிச்சை. நான் இன்னொன்று விதத்தில் சொல்லணும்னா it is a need of the hour அப்படின்னு சொல்லலாம். Why? Because எல்லாருக்குமே ரொம்ப ஃபேமஸான ஒரு வார்த்தையாக ஸ்ட்ரெஸ் அப்படின்ற வார்த்தை வந்து ரொம்ப அமைஞ்சிருச்சு. அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றத ஹீல் பண்ணக்கூடியது ரெய்கி வழியால் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த 7 தத்துவங்கள் சொல்லக்கூடியது 7 தத்துவங்கள். அந்த 7 தத்துவங்கள் just for today I have to be healthy, அதாவது நான் சந்தோஷமாக இருக்கணும். ஜஸ்ட் ஃபார் Today இன்றைய நாளில் நாங்கள் அமைதியாக இருக்கணும். இன்றைய நாள் எங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும். இன்றைய நாள் எல்லாரிடத்துலையும் அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்ளணும். இன்றைய நாளில் வந்து எல்லா வேலைகள்லையும் சின்சியராக இருக்கணும் அப்படின்ற அந்த 5 தத்துவங்களை வந்து கொண்டுள்ளது இந்த ரெய்கி தெராப்பி. இதை ரெய்கி தெராப்பியாகவும் பார்க்கலாம். ஆனால் இது ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு ஜேர்னி, ஒரு வழிநடத்தல்னு கூட சொல்லலாம். ஏன்னா வித்தவுட் the cosmic power, நம்ம பிரபஞ்ச சக்தியை டெய்லி டெய்லி உள்வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அந்த உயிர் சக்தி அப்படின்றது வந்து இமோஷனல் டிஸ்டர்ப் ஆயிடுதுன்னா உயிர் சக்தியானது வந்து கம்மியாயிடுது. அந்த உயிர் சக்தி கம்மி ஆகாமல் இருக்கிறதுக்கு மேலேந்து வரக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி கீழேருந்து பூமாதேவி கொடுக்கக்கூடிய சக்தியை வந்து நம்ம உடம்புக்குள்ளார வந்து எடுத்துக்கிறப்போ உயிர் சக்தியானது வந்து சமநிலைப்படுதுன்னு சொல்லலாம். அந்த சமநிலையில் இருக்கிறப்ப தான் நம்ம முழுமையான ஆரோக்கியம் கெயின் பண்ண முடியுது. So this is what is Reiki. Reiki வந்து நம்ம கைகளால் அன்போட ஹீல் பண்ணுறோம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அன்பு, எண்ணிலடங்காத அன்பு, எதையும் எதிர்பார்க்காத ஒரு அன்பு இருக்கிறப்போ அந்த எந்த உபாதையில் வந்தாலும் சரி அந்த உபாதைகள் அதை நீங்கி சந்தோஷமாக பிடிபட்டு போகிறாங்க. இதுதான் நடந்திருக்கு. கேசஸில் பார்த்தீங்கன்னா கால்வலி, அன்றாட வாழ்க்கையில் கால்வலி, கைவலியிலேருந்து ஜுரம், சளி இதெல்லாம் கூட ஹீல் ஆகிருக்கு. அண்ட் சைல்டு பர்த் இஷ்யூஸ் நிறைய இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சைல்டு பர்த் இஷ்யூஸ் வந்து வருது. ப்ரெக்னன்சி இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை குறிக்கிறதுக்கு தான் இங்கே சுவாதிஷ்டான சக்கரம் சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த மாதிரியான இஷ்யூஸ்லாமும் இதில் வந்து ஹீல் ஆகிருக்கு. Cancer, the one which is ruling the world, BP, sugar, இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரெய்கியில் க்யூர் இருக்குது. மிக முக்கியமாக சொல்லணுன்னா இம்பாசிபிள் is possible அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது கடவுளும் மனுஷனும் சேர்ந்தா ஒரு மிராக்கிள் நடக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த சிகிச்சை வந்து நம்மளுடைய சிகிச்சை நம்மளுடைய ஆன்மீக திறனையும் வெளிப்படுத்துது, ஆன்ம சக்தியையும் வெளிப்படுத்துதுன்னு சொல்லலாம். ஸோ நன்றி.